எத்தனை பேர் இந்த மாதிரி மாவு அரைப்பீங்கன்னு தெரியல. உளுந்து சேர்க்கறதுக்கு முன்னால் வெந்தயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டதுக்கப்புறம் தான் நான் உளுந்து சேர்க்குறேன். அரிசி உளுந்தெல்லாம் கூட ஒரு டூ ஹவர்ஸில் ஊறிடுது. ஆனால் வெந்தயம் மட்டும் ஒரு ஃபோர் ஹவருக்கு மேலே ஆகுது ஊறுறதுக்கே. அதனாலேயே நான் இப்போல்லாம் வெந்தயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டுட்டு தான் உளுந்து சேர்க்குறேன். மாவு ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அதோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. சிறுதானிய தோசை மாவு. இன்றைக்கி இதில் தான் வந்து தோசை செய்ய போகிறேன். இது ரெண்டு பேருக்காக நான் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிரும் சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அப்படியே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஆல்ரெடி தேங்காய் சட்னி பண்ணிட்டேன். கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கொஞ்சமாக புளி, உப்பு சேர்த்து இடித்து எடுத்துக்க போகிறேன். இதில் அப்படியே சூடான நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தாளிப்பெல்லாம் இதுக்கு தேவையில்லை. அவ்வளோதான், நம்ம இப்போ தோசை போட்டு எடுத்துடலாம். இந்த தோசை மாவு முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கும் டயட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் தோசை மட்டும் கிடையாது, நம்ம இதை கஞ்சி மாதிரி வச்சு கூட சின்ன வெங்காயம் மோர்லாம் சேர்த்து கூழ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த சம்மருக்கு அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அது ஒரு நல்ல ரெசிபி. இந்த சிறுதானிய தோசை மாவு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோவுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.